நமக்கு சொன்னதை செய்யுமளவும் நம்மளை கைவிடாத தேவன் உடைய நாமத்தினாலே நன்றி சொல்லி துதிக்கிறோம். அப்படியா இந்த நாளில் இந்த வேளையில் கூட இந்த வார்த்தையை சொன்னது ஒரு காரணம் உண்டு. அப்படி என்ன வசனம் அந்த நாளில் நம்மோடு கூட பேச போகுது சொல்லி பார்க்கும் பொழுது ஆதியாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினஞ்சாவது வசனம், நான் உன்னோடு இருந்து நீ போகிற இடமெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்ப வரப்பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார். அல்லேலூயா. பாருங்க, எவ்வளோ ஒரு அழகான ஒரு வார்த்தை இல்லையா? ஆண்டவர் கொடுக்கிற எல்லா வார்த்தையும் அழகுள்ள வார்த்தை தான். அவர் நம்மோடு கூட இருப்பார். அது மாத்திரமில்லை, நம்ம போகிற இடமெல்லாம் நம்மளை பாதுகாப்பார் கர்த்தருடைய பிள்ளைகளை. அது மாத்திரமில்லை, நம்ம ஒரு தேசத்துக்கு போகிறோன்னா அந்த தேசத்துக்கு போய் திரும்ப நம்முடைய தேசத்துக்கு வர வைப்பார். அவர் நமக்கு சொன்னது என்ன சொன்னாரோ அதை செய்யும் அளவும் நம்மளை கைவிட மாட்டார். நாங்கள் பெங்களூர் பட்டணத்தில் இருக்கும்போது நான் ஒரு வாட்டி ஜெபம் பண்ணேன். ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி அஞ்சில் நான் ஜெபம் பண்ணேன். ஆண்டவரே, எனக்கு சொந்த தேசத்துக்கு நாங்கள் போகணும் ஆண்டவரே. எனக்கு சொந்த தேசத்தில் மாத்திரம் இல்லை, அங்கே போனது மாத்திரம் இல்லை, அங்கே எனக்குன்னு ஒரு வீடு கட்டப்படணும், நான் வீட்டை கட்டணும்னு சொல்லி, அது மாத்திரம் இல்லை, நான் பாதியிலே விட்டு போன படிப்பை நான் மீண்டுமா படிக்கணும்னு சொல்லி ஆண்டவரிடத்தில் ஜெபம் பண்ணேன். அதே மாதிரி கர்த்தர் நான் ரெண்டாயிரத்தி அஞ்சில் கேட்டதை கர்த்தர் அற்புதமாக அடுத்த அதே அதே மாதம் அதே வருஷத்தில் அடுத்த மாதத்திலே கர்த்தர் எனக்கு நல்ல ஒரு கிருபை கொடுத்து நான் சொந்த தேசத்துக்கு வரும்படி, என்னுடைய நான் பெங்களூர் பட்டணத்திலிருந்து தமிழ்நாட்டுக்கு வரும்படி கிருபை செய்தார். அது மாத்திரம் இல்லை, வீட்டை கட்டி கொடுத்தார். அது மாத்திரம் இல்லை, நான் விட்டு போன படிப்பை படித்தேன். நான் அவ்வளோதான் போகணும்னு நினச்சி நான் கல்லூரியெல்லாம் படிக்க கிருபை செய்தார் கர்த்தர். அப்படியாய் அது மாத்திரமில்லை, உண்பதற்கு உணவு, உடுப்பதற்கு உடையை கொடுத்து நடத்தினார். ஒரு வீட்டுக்கு மூன்று வீட்டை கட்ட கிருபை செய்தார் கர்த்தர். இப்பொழுது நாங்கள் நிலைத்திருக்கிற ஒரு வீட்டை கர்த்தர் நல்ல அதிசயமாய் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கர்த்தர் நல்ல ஒரு வீட்டை கட்டி கொடுத்து என்னை அப்படியாய் சொன்னதை செய்யாமல் எனக்கு கைவிடாமல் அவர் எனக்கு என்னோடு கூர்ந்து நடத்தி வந்தார். இதெல்லாம் ஏன் நான் சொல்ல வரேன்னா, கர்த்தருடைய வாக்குத்தத்தம் ஒன்றும் குறைப்பட்டு போவதில்லைங்க. கர்த்தருடைய வார்த்தை ஒருபோதும் வெறுமையாய் போவதில்லைங்க. அவர் சொன்னதை செய்யுமளவும் நம்மளை கைவிட மாட்டார். இந்த நாளில் இந்த வேளையில் உங்கள் வாழ்க்கையில் கூட அவர் சொன்னதை செய்யும் அளவும் கைவிட மாட்டார். இந்த நாளில் கூட பார்க்கும் பொழுது சொந்தமாக அப்படியாய் வீட்டை கொடுத்தார். சொந்தமாக ஒரு நல்ல வியாபார ஸ்தலத்தை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். என் வாழ்க்கையில் கர்த்தர் நிறைய செஞ்சார். அதை சொல்கிறதுக்காகல, என்னை பற்றி சொல்லணுன்னாக்கா நான் பெருமையாக சொல்ல வரல, அவருடைய நாம மகிமைப்படுவதற்காக சொல்ல வந்திருக்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் கூட கர்த்தர் அற்புதம் செய்வார். அவர் சொன்னதை செய்யும் அளவும் நம்மளை கைவிட மாட்டார். நீங்கள் விசுவாசித்து ஜெபம் பண்ணி பாருங்கள், நிச்சயமாக நடத்துவார். கர்த்தர் தாமே அற்புதம் செய்வார். எங்களை கிருபையாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, அமேன் ஆண்டவரே, நீங்கள் சொன்னதை செய்யும் அளவும் எங்களை கைவிடாதபடி இருக்கிறதுனால ஸ்தோத்திரம். நீங்கள் எங்கள் கூட இருக்கிறதுனால ஸ்தோத்திரம். நான் போகிற இடமெல்லாம் கர்த்தர் எங்களோடு கூட இருந்து நடத்துறதுனால ஸ்தோத்திரம். அது மாத்திரம் இல்லை ஆண்டவரே, திரும்ப அந்த தேசத்திலிருந்து எங்களுக்கு திரும்ப வர பண்ணி அற்புதம் செய்தது போல எல்லாருடைய வாழ்க்கையிலையும் கர்த்தர் அற்புதம் செய்த அதிசயங்களை காணப்படும். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.